Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashions பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சூப்பரான விமல் சாரீஸ் தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. சாரியோட அந்த ஸ்டஃப்பை பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதான் முந்தி. ரெண்டு பக்கமும் அழகான இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சு சூப்பராக இருக்குது. இந்த saree வந்து ரொம்பவே அட்டகாசமான saree. அந்த பா அந்த பாடியில் இருக்க அந்த ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு டிஜிட்டல் ஒர்க்கில் ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி தான் குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைனில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து அதுக்குரிய பார்டர். உங்களுக்கு செம சூப்பராக இருக்குது. சாரியோட லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. ரொம்பவே நல்லா வந்து இப்போ நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான் கட்டிட்டு போகிறேன். ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஆப்டான சூப்பரான saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ், அறுநூத்தி நாற்பது ரூபாய். ஆனால் ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் எல்லாமே நல்ல ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க, எல்லாமே ரொம்ப லோ பட்ஜெட்டாக கொடுக்குறீங்க மேம், கொஞ்சம் நல்லா வந்து ஒரு ஐநூறு அறநூறுபா ரேஞ்சு, செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு கேட்டீங்க. ஸோ அறுநூத்தி நாற்பது ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியோட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய பேர் அதே மாதிரி கேட்டது ஒயிட் பேஸில் தான் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு ஒயிட் பேஸில் அழகான ஒரு சீ ப்ளூ பாருங்க. saree ரொம்ப அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் லுக்காக இருக்கும். அந்த மாதிரி அருமையான saree. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட கிளாத் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. இந்த சாரிக்கான கேட்லாக் பார்த்தீங்கன்னா இதான் வந்து உங்களுக்கு சாரியோட கேட்லாக் பார்த்தீங்களா, விமல் சாரீஸ்னு கொடுத்துருக்காங்களா. இந்த saree பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரியோட பல்லு. இதான் வந்து உங்களுக்கு முந்தி. ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து அதுலேயே குட்டி குட்டி டிசைன். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஆனால் வந்து ஸ்லீவுக்கு நீங்கள் இதில் வந்து இந்த சைடில் இருக்கிறத வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய பார்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஸ்லீவாக வச்சு தைக்கலாம். சாரிக்கு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ். ஓகேங்களா. அழகான லைட் வந்து ஒரு ஃபேண்டா கலர், இந்த மாதிரி அழகு கலர், ஒரு ஆரஞ்சும் ஒரு ஃபேண்டான்னு சொல்லல. இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸ் வந்து அதுலேயே குட்டி குட்டி பூவாக இருக்கும். இதாக இருப்பாங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு லைட், அதாவது சாண்டல் கலர். இந்த சாண்டல் கலரில் பார்டர் இந்த மாதிரி கோல்டன் பார்டர் போடும்போது அழகாக இருக்கும். இது வந்து சாரியோட பல்லு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இது அழகான ஒரு ஒரு பிளாக் வித் க்ரீன் சொல்லலாம். செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த ஏலாச்சி க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த க்ரீன். இதுக்கு வந்து முந்தியை பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், அழகான ஒரு ஒயிட்டில் வந்து ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர், லைட் லாவெண்டர். இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெளியில் எங்கேனாலும் நீங்கள் கட்டிட்டு போகலாம், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு saree. Function கட்டக்கூடிய சாரீஸ் தான். அதே மாதிரி நீங்கள் சர்ச்சுக்கு போகிறவங்க சர்ச்சுக்கு கட்டலாம், அருமையாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து முந்தி, இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதாக இருக்கு பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். குட்டி குட்டி எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பேஸில் தான் இருக்குது. ஃப்ளா அந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஜிட்டலில் இருக்கிறதுனால ரொம்பவே அழகாக ஹைலைட் பண்ணி கொடுக்குது. இது வந்து அழகான ஒரு க்ரீன் கலர். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து முந்தி, உங்களுக்கு சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த saree பாருங்கள், இந்த saree தான் நான் கட்டியிருக்க saree. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல. இதான் வந்து நான் கட்டியிருக்க saree. இது வந்து அழகான ஒயிட் வித் சாக்லேட் கலர், நல்ல டார்க் சாக்லேட் கலர். இதுதான் ஃபுல் வியூ. ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு மாதிரி கிளாத் இருக்கும். இது நல்ல அழகான கிளாத், அதனால தான் உங்களுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து சாரியோட பல்லு, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. செம சூப்பரான saree. Six point three meters இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை டக்குன்னு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்டில் போனீங்கன்னா நிறைய சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எது வேணுமோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.